الرحيم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ومولانا محمد صلى الله عليه وعلى آله وصحبه ومن تبعهم إلى يوم الدين. أما بعد، قال الله عز وجل: فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون. صدق الله مولانا العظيم. அருமையானவர்களே, ஒருவர் இந்த உலகத்தில் பிறக்கிறார் என்பதை யாரும் உறுதிபட சொல்ல முடியாது. ஆனால் பிறப்பு என்பது நிகழ்ந்துவிட்டால், ஒரு மானிடன் உலகத்தை சந்தித்து விட்டால் இறப்பு இல்லாமல் அவர் இருக்க முடியாது. இதை எல்லோரும் உறுதிபட சொல்ல முடியும். பிறப்பு உறுதி அல்ல. ஆனால் பிறந்து விட்டால் இறப்பு என்பதை அல்லாஹ் நிர்ணயித்த பிறகுதான் பிறப்பை கொடுக்கிறான். எனவே அந்த வகையில் மனித வர்க்கம் மட்டுமல்ல, உலகத்தில் படைத்திருக்கிற எல்லா படைப்புகளுக்குமே அல்லாஹ் ஒரு காலக்கெடுகளை வைத்திருக்கிறான், கால நிர்ணயித்திருக்கிறான். அந்த நேரம் வரும் பொழுது அது முற்படுத்தவும் படாது, பிற்படுத்தவும் படாது. இந்த நேரம் நெருங்கிவிட்டால், அவருடைய தவணை முடிந்து விட்டால் இந்த உலகத்தை விட்டு அவர் பிரிந்து சென்று விடுகிறார். அதற்கு தான் நாம் மரணங்கள் என்பதாக சொல்லுகிறோம். பாருங்க, ஒரு மனிதன் இந்த உலகத்தை சந்திப்பதற்கு முன்னால் அவனுடைய ஆன்மா பல்வேறு உலகங்களை பார்த்த பிறகுதான் வருகிறது. உலகம் அவனுக்கு நிரந்தரமானதல்ல. அதற்கு முன்னால் சில உலகத்தை அந்த ஆன்மா சந்திக்கிறது. இந்த உடலை சந்தித்து இந்த உலகத்தை விட்டு பிரிந்த பிறகு அவனுடைய ஆன்மா சில இடங்களையும் சந்திக்கும் இருக்கிறது. அதற்கு தான் நம்முடைய பெரியார்கள் ஆலமே ரூஹ் என்பதாக ஆரம்ப உலகத்தை சொல்லுவாங்க. எல்லா படைப்புகளுமே ஆன்மாக்களாக இருந்த ஒரு உலகம், அதற்கு ரூஹுடைய உலகம், ஆன்மாக்களுடைய உலகம் என்பதாக சொல்லுவாங்க. இதுதான் மானிட படைப்பினுடைய ஆரம்ப காலகட்டத்துடைய நேரம்.
அதற்கு பிறகு அல்லாஹ் தாலா கால சூழ்நிலைகளுக்கு ஏற்ப உலகத்தை சந்திக்க வைத்தான். உலகத்தை நேரடியாக சந்தித்தோமானா அதுவும் கிடையாது. தாயுடைய கருவறை தான் உலகத்தை சந்தித்த முதல் தருணம். எல்லா ஆன்மாக்களும் நேரடியாக உலகத்தை சந்திக்கல. ஒரு பெண்ணுடைய கர்ப்பகத்தில் கருவாக உருவாக்கப்பட்டு பிறகு உலகத்தை சந்தித்தோம். நான் சொல்ல வருவது, ஒரு மானிடன் என்பவன் அதற்கு முன்னால் சில உலக காட்சிகளை பார்க்கிறான். உலகத்தில் வந்து இறந்த பிறகும் சில உலகத்தை சந்திக்கிறான். இந்த இடைப்பட்ட இந்த காலத்தை தான் நாம் துனியா, உலகம் என்பதாக சொல்கிறோம். ஆன்மாவும் உடலும் நேரடியாக சுய அறிவோடு பிராகாசிக்கிற ஒரு இடம், இதற்கு உலகம் என்பதாக சொல்கிறோம். இந்த உலகத்தை அல்லாஹ் தாலா நிரந்தரமான இடமாக எந்த படைப்புக்கும் ஆக்கல, மனிதனுக்கும் ஆக்கல. மனிதன் ஒரு நேரத்தில் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து போயிடுவான். அதற்கு நாம் மரணங்கள் என்பதாக சொல்கிறோம். இந்த மரணத்துக்கு பிறகு அந்த மனிதனுடைய வாழ்க்கை என்பது ஆலமி பர்சக் என்கிற கபருடைய வாழ்க்கை, மன்னரையுடைய வாழ்க்கை சந்திக்கிறது. அதை தொடர்ந்து மஹ்ஷருடைய வாழ்க்கையெல்லாம் வரும். பாருங்க, மனிதன் இந்த உலகத்தை பிரிந்த பிறகு அவன் சந்திக்கிற அதுக்கடுத்து ஒரு உலகம் தான் மன்னரையுடைய உலகம், கபருடைய உலகம். கபருடைய உலகம் எப்படி இருக்கும்? ஹதீத்துகளை நீங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு கருத்து வருது. கபருடைய உலகம் இப்படிதான் இருக்கும். ஒன்று, அது ராகத்தாக இருக்கும். ராகத்துனா நிம்மதிக்கான இடமாக இருக்கும். அல்லது கபர் என்பது மஷக்கத்தாக இருக்கும், சிரமங்களுக்கும் தண்டனைகளுக்கும் உரித்தான இடமாக இருக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கபருடைய வாழ்க்கை ஒன்று சொர்க்கத்தின் பூந்தோட்டங்களில் ஒரு தோட்டமா இருக்கும். சொர்க்க தோட்டங்களில் ஒரு தோட்டம், என்ன அர்த்தம்? ராகத்தாக இருக்கும். அல்லது நரக படுகொலிகளில் ஒரு குழியாக இருக்கும் டாங்க. எனவே கபருடைய வாழ்க்கை ஒன்று நிம்மதி, இல்லாவிட்டால் தண்டனைகளும் வேதனைகளுக்குமான இடம். இதுதான் கபருடைய வெளிப்படையான அறிவிப்புகளை கொண்டு நம்மால் உணர முடிகிறது. ஆனால் நம்முடைய மார்க்கம் எல்லாவற்றிற்கும் விடை வைத்திருக்கிறது. கபருடைய வாழ்க்கையும் நிம்மதியான ராகத்தான இடமாக ஆக்குவதற்கான பல முகாந்தரங்களை நம்முடைய மார்க்கம் சொல்லி தந்திருக்கிறது. அப்படிப்பட்ட கபருடைய வேதனையிலிருந்து பாதுகாக்கிற சில செயல்களை, அமல்களை தான் உங்களுக்கு நான் நினைவுபடுத்தவும் கடமைப்பட்டு இருக்கிறேன். பாருங்க, கபருடைய வாழ்க்கை அல்லாஹ் தாலா மிக நீண்ட வாழ்க்கையாக அமைத்திருக்கிறான். உலகம் 60க்கும் 70க்கும் இடைப்பட்ட காலம். ஆனா கபர் அப்படி அல்ல, பல்லாயிரம் வருடங்களை உள்ளடக்கிய காலம். ஹத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்தில் இறந்தவங்க இன்னும் கபர்ல தான் இருக்கிறாங்க. நம்முடைய காலத்தில் எத்தனையோ மரணங்களை பார்க்கிறோம்.
நம்முடைய மரண அவருடைய மரணங்கள் கபருல வைத்தோம், இன்னும் கபருல தான் இருக்கிறாங்க. ஒரு நேரம் நாமும் இறந்து போவோம், நம்மையும் கபருல வைத்துருவாங்க. எத்தனை காலம் தெரியாது. கபருடைய காலம் என்பது கியாமத் நிகழ்கிற வரை அந்த குழியிலேயே தான் எல்லா உடல்களும் தஃபன் செய்யப்பட்டு இருக்கும், அடக்கம் செய்யப்பட்டிருக்கும். மிக நீண்ட காலம். அந்த காலம் என்பது ஒன்று ராஹத், நிம்மதிக்கான இடம், அல்லது மஷக்கத், வேதனைக்கான இடம். சரி, வேதனையிலிருந்து தப்பிக்கிறதுக்கான வழி என்ன? ஒரு கபருல சந்தித்துட்டாருன்னா ஒன்று ராகத்து கிடைக்கணும், இல்லையா வேதனையிலிருந்து தப்பிக்கக்கூடிய வழியாக தேர்ந்தெடுக்கணும். நம்முடைய குர்ஆன் ஹதீஸுடைய ஒளியில பெரியார்களுடைய வாழ்க்கையில் நடந்த சில காட்சிகளை உதாரணங்களாக உங்க நினைவுபடுத்துறேன். இந்த செயல்கள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்குமேயானால் அல்லாஹ் தன்னுடைய தயாலத்தால் நம்முடைய மன்னரைகளை அல்லாஹ் ராகத்துக்கான நிம்மதிக்கான இடமாக அமைக்கிறான். அதுல முதலாவது, கபருடைய வாழ்க்கை வேதனையிலிருந்து பாதுகாக்கப்படணும்னு சொன்னா ஒருவர் உலகத்தில் வாழும்போது தௌஹீத் என்கிற ஏகத்துவ கொள்கையின் மீது, ஓரிரை கொள்கையின் மீது, ரிசாலத் என்கிற நாயகத்துடைய தூதுத்துவத்தின் மீது அவர் வெளிப்படையாக உள்ரங்கமாக மனதார ஏற்றவராக இருக்கணும். அல்லாவிற்கு இணை கற்பிக்காத நிலையில், பெருமானாருடைய நுபுவத்தை மனதார ஏற்ற நிலையில் ஒருவர் உலகத்தில் வாழ்ந்து மரணித்துட்டாருன்னு சொன்னா அவருடைய மன்னரை அல்லாஹ் வேதனையிலிருந்து பாதுகாக்கிறான். முஸ்னத் அஹமதுல வரக்கூடிய ஒரு சம்பவம், ஒரு பெரிய ஹதீஸ், அவங்க தொடரில் வருது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒருவர் இறந்த பிறகு அவரை நீங்க கபூர்ல வைத்துட்டீங்கன்னா நீங்க திரும்பி போறங்களே இல்லையோ அங்க ரெண்டு மலக்கு வந்துடுறாங்க. அவரை தனியா வைக்கிற மாதிரி தெரியுது, ஆனா அங்க ரெண்டு மலக்கு ஹாஜர் ஆகிறாங்க. வந்தவர்கள் அந்த ஜனாசாவை எழுந்து உட்கார வைக்கிறாங்க. உட்கார வைத்து சில கேள்விகளையும் கேட்கிறாங்க. ஹதீஸ்ல வருது, மர் ரப்புக மா தீனுக மா ஹாதல்லதி அல்லதி புஇஸ ஃபீக்கும். மூன்று வினாக்களை தொடுக்கிறாங்க. உன்னுடைய இறைவன் யார், உன்னுடைய மார்க்கம் என்ன, உன்னுடைய அனுப்பப்பட்ட தூதுத்துவத்தின் மீதான உன் நம்பிக்கை என்ன என்பதாக நாயகத்தை குறித்தும் கேள்வி கேட்கிறான். பாருங்க, உலகத்தில் வாழும் பொழுது ஒருவர் இறை நம்பிக்கையின் மீதும் ரிசாலத் என்கிற தூதுத்துவத்தின் மீதும் அவர் ஏற்று வாழ்க்கை நடந்து உலகத்தை விட்டு போயிருந்தாருன்னா கபூர்ல அவர் இப்படி பதில் சொல்லுவார், ரப்பி அல்லாஹ், என்னுடைய ரப், என்னுடைய இறைவன் அல்லாஹ், என்னுடைய மார்க்கம் தீனுல் இஸ்லாம், இதோ இந்த நபிதான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதாக அவர் அங்க ஒப்புக்கொள்வார். அப்ப அந்த மலக்கு கேட்பாங்க, இது எப்படி உனக்கு தெரியும்? அப்ப அவர் பதில் சொல்வாராம், நான் குர்ஆனை படித்திருக்கிறேன், குர்ஆனை உண்மைப்படுத்துகிறேன், எனவே அதில் சொல்லப்பட்டிருக்கிறது நான் ஏற்றிருக்கிறேன்னு சொல்லுவார். அப்ப வானத்திலிருந்து ஒரு சப்தம் வரும், இவர் சொல்வது உண்மை, இவரை நீங்க கண்ணியப்படுத்துங்கன்னு சொல்லி மலக்குகள் இப்படி சுப செய்தி சொல்லுவாங்க. அவருக்காக வேண்டி சொர்க்கத்துடைய கதவுகள் திறக்கப்படும். அவர் அடங்கி இருக்கிற அந்த மக்பரா கபருடைய விசாலத்தை பார்வை எட்டுகிற அளவிற்கு அல்லாஹ் விசாலப்படுத்துவான். நெருக்கத்திலிருந்து பாதுகாக்கப்படும். சொர்க்கத்துடைய ஆடை அவர் மீது போர்த்தப்படும்.
இதோ இங்கதான் தங்க போறீங்கன்னு சொல்லி சொர்க்கத்தையும் காட்டப்படும். இதெல்லாம் அந்த ஹதீஸுடைய தொடரில் வருது. இந்த ஹதீஸ் நமக்கு எதை உணர்த்துதுன்னா, வாழ்க்கையில் வாழும் பொழுது தௌஹீதையும் ரிசாலத்தையும் அல்லாஹ்வை ஏற்று இணை கற்பிக்காமல், நாயகத்தை உளமாற ஏற்று அதற்கு மாறு செய்யாமல் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து செல்வோமேயானால் அவருடைய மன்னரை அல்லாஹ் தஆலா வேதனையிலிருந்து பாதுகாக்கிறார். இது முதலாவது செயல். இரண்டாவது, கபருடைய வேதனையிலிருந்து பாதுகாக்கிற இரண்டாவது ஒரு அமல், அவர் உலகத்தில் வாழும்போது தன்னுடைய மார்க்கத்தில் எந்த சூழ்நிலை வந்தாலும் ஸ்திரமாக இருக்கணும், அசைக்க முடியாத நம்பிக்கையில் இருக்கணும். என்னுடைய இஸ்லாம் சத்தியமானது, இந்த மார்க்கம் சத்தியமானது, இதனுடைய சட்டங்கள் சத்தியமானது, இதன் மீது பிடிவாதமாக பிடித்தரமாக ஸ்திரமாக இருக்கணும். இப்படி இருப்போமேயானால் அவருடைய மன்னரையும் அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தை பூஞ்சோலையாக மாத்தறான். திருமறையில் அல்லாஹ் நினைவுபடுத்துவான். ஒரு வசனத்தின் ஆரம்பத்துல கூட ஓதி காமித்த இன்னல்லதீன காலு ரப்புனா அல்லாஹ், அந்த நம்பிக்கை கொண்டவர்கள் சொல்வார்கள், என்னுடைய இறைவன் அல்லாஹ் தான், என்னுடைய ரப் அல்லாஹ் தான் சொல்லிட்டா அல்லாஹ் நினைவுபடுத்துகிறான். சும்மஸ்தகாமு, அந்த நம்பிக்கை ஏனோ தானோ உள்ள நம்பிக்கை அல்ல, ஸ்திரமா இருப்பாங்க. அல்லாஹ் தான் வணக்கத்துக்கு தகுதியானவன், இந்த மார்க்கம் தான் சத்தியமானது, உறுதியா இருப்பாங்க. இப்படி இருந்தா என்ன நடக்குங்க? அல்லாஹ் அந்த வசனத்தை தொடரல சொல்றான். உலகத்தை விட்டு அவர் கிளம்புற போது மலக்குகள் அப்படியே அவர் முன்னாடி வருவாங்க. தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா, மலக்குகள் அப்படியே படைப்படையாக வருவாங்க. ரூஹ் வாங்கும் போது சில மலக்குகளை பார்ப்பாங்க. அந்த மலக்குகள் இவரிடம் பார்த்து சொல்லுவாங்க, அல்லா தஹாஃபு வலா தஹ்சனு, உலகத்துல நீங்க இந்த மார்க்கத்தில் உறுதியா இருந்துட்டு உலகத்தை விட்டு பிரியிறீங்க, பயப்படாதீங்க, கவலை கொள்ளாதீங்க, உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சொர்க்கம் தயாராக இருக்கிறதுன்னு சொல்லி சுப செய்தி சொன்ன நிலையில் அந்த ரூஹ் இந்த உலகத்தை விட்டு பிரியுமா. எனவே அருமையானவர்களே, இந்த மார்க்கத்தில் நமக்கு உறுதித்தன்மை இருக்கணும். இந்த மார்க்கத்துடைய சத்தியத்தின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கணும். இப்படி இருக்குமேயானால் அல்லாஹ் தஆலா அவருடைய மன்னரையை பூஞ்சோலையாக வேதனையிலிருந்து பாதுகாக்கப்பட்ட இடமாக அமைக்கிறான். மூன்றாவது, ஒருவருடைய கபருடைய வாழ்க்கை வேதனையிலிருந்து பாதுகாக்கப்படணும்னு சொன்னா அவர் உலகத்தில் வாழும் பொழுது இறை கடமைகளில் பேணுதலாக இருக்கணும். மிக குறிப்பாக தொழுகையில் அவர் அசால்ட்டாக ஏனோதானன் இருக்கக்கூடாது. நேரம் கிடைத்தா தொழுகலாம், ஏதாவது கஷ்டம் காலம் வந்தா தொழுகலாம், அப்படி அல்ல. தினமும் 5 நேர தொழுகையில் பேணுதலாக இருப்பாரேயானால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கத் அஃப்லஹ வ அன்ஜஹ, தொழுகை சரியா இருந்துச்சுன்னா அவர் வெற்றி அடைந்திடுவார், அவர் ஈடேற்றம் பெறுவார்ன்றாங்க. எனவே யார் பேணுதலாக தொழக்கூடியவராக இருப்பாரோ, பள்ளிக்கு தினமும் வரக்கூடியவராக இருப்பாரோ, இவருக்கான சுப செய்தி அவர் சந்திக்கிற மன்னரை அவருக்கு சொர்க்கத்தின் பூஞ்சோலையாக மாறிடும். இமாம் தஹபியுடைய ஒரு கிதாப் அல் கபாயிர், அதுல ஒரு சம்பவம் பதிவு பண்ணியிருக்கிறாங்க.
அப்துல் மலிக் இப்னு மர்வானுடைய ஆட்சி காலத்துல ஒரு வாலிபர் கனவு பார்க்கிறார். அந்த கனவுல சில மக்பராக்கள், கபிரிஸ்தான்கள்லாம் காமிக்கப்படுது. அந்த கபரில் நடக்கிற சில காட்சிகளும் அவர் காமிக்கப்படுது. இத அப்துல் மலிக் இப்னு மர்வான்ட்ட வந்து சொல்றாரு. அதுல ஒரு காட்சி சொல்றாரு, ஒரு கபரை நான் பார்த்தேன், அந்த கபரில் அடக்கப்பட்டு இருக்கிற ஜனாசாவுடைய முகம் கிபிலாவை திசையை விட்டு அப்புறப்படுத்தி திருப்பி வைக்கப்பட்டிருக்குது. ஜனாசா வைக்கும் போது எப்படிங்க வைப்போம்? அவருடைய முகத்தை கிபிலாவின் பக்கம் லேசா திருப்பி வைப்போம். ஆனா அந்த கபர் எப்படி இருந்துச்சுன்னா கிபிலாவுடைய திசையிலிருந்து முகம் திருப்பப்பட்டிருக்குது. அதற்கான காரணம் சொல்லப்பட்டது, இவர் வாழ்க்கையில பள்ளிக்கு போனதே கிடையாது, அல்லாஹ்வுடைய கிபிலாவை முன்னோக்கி தக்பீர் கட்டியதே கிடையாது. தொழுகையில் பொடுபோக்காக இருந்ததால் வாழ்க்கை முழுவதும் கிபிலாவை முன்னோக்காதவரை அல்லாஹ் ஜனாசாவுடைய நிலையில அந்த முகத்தை விட்டு திருப்பிடுறான். அவுது பில்லா மின்ஹா. அல்லாஹ் அப்படிப்பட்ட முடிவிலிருந்து பாதுகாக்கணும். இந்த காட்சி நமக்கு எதை உணர்த்துதுன்னா, கபருடைய வாழ்க்கை அழகாக அமையணும்னு சொன்னா நீங்க தொழுகையாளியாக இருக்கணும். தொழுகாளியாக இருப்போமே ஆனால் மண்ணறைகளை அல்லாஹ் சொர்க்கத்தின் பூஞ்சோலியாக மாற்றுகிறான். நான்காவது, கபருடைய வேதனையிலிருந்து பாதுகாப்பை ஈட்டுத் தருகிற ஒரு அமல் தான் குர்ஆனை நேசிப்பது, குர்ஆனை அதிகம் ஓதுவது. நீங்க பாருங்க, குர்ஆனை கையில் எடுப்பதற்கு நேரங்கள் கொடுப்பதே கிடையாது. குர்ஆனுக்கு நீங்க அதிக நேரம் கொடுத்தீங்கன்னா விளங்கிக்கிங்க, அல்லாஹ் உங்களுடைய மன்னரை அழகுபடுத்துறான்னு அர்த்தம், உங்களுடைய மன்னரை ஜொலிக்குதுன்னு அர்த்தம். அல் முஅஜமுல் அவ்சத்துங்கிற ஒரு ஹதீஸுடைய கிதாப், அதுல பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிப்பு வருது, ஒருவர் இறந்த பிறகு அவருடைய ஜனாசா கபருல வைத்த பிறகு மண்ணை போட்டு மூடிட்டு போயிடுறோம். அவர் அந்த தனிமையில் இருக்கிறார். ஆனா என்ன நடக்கும் தெரியுங்களா? அவர் உலகத்தில் வாழும்போது அவருடைய கரங்கள் குர்ஆனை சுமந்துச்சா இல்லையா? அவருடைய உதடுகள் குர்ஆன் ஓதியதா இல்லையா? இந்த குர்ஆன் அவரை சந்திக்குமா? உலகத்துல குர்ஆன் அதிகம் ஓதுனீங்கன்னா இந்த குர்ஆன் உங்களை கபருல சந்திக்கும். அந்த குர்ஆனுடைய திலாவத் உங்க தலை கருகாமையில் வந்து நின்று கொள்ளும். கபருக்கு என சில வேதனைகள் உண்டு, அது எல்லா ஜனாசாவையும் சந்திக்கும். அந்த வேதனை ஒரு உடலை சந்திக்கும் போது தலை கருகாமையில் இருக்கிற இந்த குர்ஆன் அந்த வேதனையை விட்டு அவரை பப்புறப்படுத்தும், பாதுகாக்கும் தான். எனவே குர்ஆன் அதிகமாக ஓதுவது என்பது அது ஏதோ நன்மைக்கான விஷயம் மட்டுமல்ல, மிக நீண்ட காலம் நம் தங்குகிற கபருடைய வாழ்க்கையை வேதனையிலிருந்து நம்மை பாதுகாக்கிறது. எனவே குர்ஆன் அதிகம் ஓதணும்னு ஆசைப்படுங்க. குர்ஆனை எவ்வளவு அதிகமாக ஓதுகிறோமோ நம்முடைய மண்ணறைகளையும் உலகத்தையும் அல்லாஹ் ரம்யப்படுத்துறான். சீர் அலாம் நுபுலாங்கிற ஒரு கிதாப், இமாம் தஹபியுடைய கிதாப். நான் இதெல்லாம் ஏன் வார்த்தையில சொல்றேன்னா ஏதோ கட்டுக்கதைன்னு நினைச்சிடக்கூடாது. எல்லாம் ஆதாரபூர்வமான கிதாபுகளை பதிவு செய்யப்பட்டு இருக்கிற சம்பவம். அதுல வருது, காசிம் இப்னு அப்துல் ரஹ்மான் சொல்லி ஒரு பெரியவங்க இறந்து போயிட்டாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில குர்ஆன் அதிகமா படித்தாங்க.
அவங்களுடைய இன்திகாலுக்கு பிறகு, இறப்புக்கு பின்னாடி சிலர் அவங்கள கனவுல பார்க்கறாங்க. பார்த்து அவங்கள்ட்ட கேட்கப்படுது, அல்லாஹ் உங்களோடு எப்படி நடந்து கொண்டான்? இப்போ அவங்க சொல்றாங்க, அல்லாஹ் எனக்கு மன்னிப்பு கொடுத்துட்டான்டாங்க. எப்படி மன்னிப்பு கொடுத்தான்? அவங்க காரணம் சொன்னாங்க, உலகத்தில் நான் குர்ஆனை அதிகம் ஓதியதால் இந்த அமல் அல்லாஹ்க்கு எவ்வளோ பிரியமாயிருச்சுன்னா கபூரில் வைத்த பிறகு உம்மை மன்னித்து விட்டோம் அல்லாஹ் சொன்னான்டாங்க. எனவே குர்ஆனை நேசிப்பது, குர்ஆன் அதிகம் படிப்பது என்பது நம்முடைய மன்னரை அழகுபடுத்துகிறது. இன்னைக்கு பெரிய கை சேதம், 24 மணி நேரத்துல எல்லா செயல்களுக்கும் நேரம் உண்டு. கையில மொபைல் வந்துட்டா போதும், நேரங்கள் போகிறது தெரியாது. தொலைக்காட்சிக்கு முன்னாடி உட்காந்தாலும் நேரம் போறது தெரியாது. ஒரு 4 நண்பர்கள் ஒன்று கூட நேரம் போறது தெரியாது. இதெல்லாம் குறைக்காண்டி சொல்லல, நிதர்சனமான யதார்த்த உண்மைகள். எல்லாவற்றிற்கும் நேரம் உண்டு. ஆனால் ஒரு 10 நிமிடம் குர்ஆனை எடுத்து படிப்பதற்கு நேரத்தை ஒதுக்குவது கிடையாது. நம்முடைய பெரியார்கள் முன்மாதிரிகள் எப்படி இருந்தாங்க? வாழ்க்கையில ஒரு நாள் கூட குர்ஆனை படிக்காமல் இந்த உலகத்தை விட்டு போயிடக்கூடாதுன்னு ஆசைப்பட்டாங்க. ஹத் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவாங்க, என்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் குர்ஆனை படிக்கணும்னு ஆசைப்பட்டேன் நான். அல்லாஹ் அப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் கொடுத்தான். எல்லா நாளும் குர்ஆனை படிப்பாங்க. ஒரு நேரத்தில் அவங்க ஷஹீதாக்கப்படுறாங்க. அவங்க ஒரு உடலில் இருந்து உயிர் பிரியும் போது கூட குர்ஆனை ஓதிக்கொண்டே இந்த உலகத்தை விட்டு போனாங்க. எனவே குர்ஆனை நேசிப்பவர்களை அல்லாஹ் மரணங்கள் அழகுபடுத்துகிறான், அவர் சந்திக்கிற மன்னரைகள் அழகுபடுத்துகிறான். எனவே குர்ஆனுக்கு நேரத்தை கொடுங்க. குர்ஆனுக்கு நீங்க அதிகம் நேரம் கொடுத்தீங்கன்னா நீங்க சந்திக்கிற மன்னரை உங்களுக்கு ராகத்தாக அமையும் என்பதாக நம்மால் பார்க்க முடிகிறது. அதுக்கு அடுத்தபடியாக மன்னரை வேதனிலிருந்து பாதுகாக்கிற ஒரு செயல் தான் வெள்ளிக்கிழமை மரணம் கிடைப்பது. சில இறக்குறாங்களா இல்லையா, ஜும்மாவுடைய தினத்தில் மரணம் கிடைப்பது. வெள்ளிக்கிழமை மரணித்தாங்கன்னா ஒரு சுப செய்தி உண்டு, அல்லாஹ் அவரை மன்னரை வேதனையிலிருந்து பாதுகாக்கிறான். அப்படி சில அறிவிப்புகள் வருது. சுனன் திர்மிதியில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ், பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மாமின் முஸ்லிமின் யமூத்து யௌமல் ஜும்ஆத்தி அவ் லைலத்துல் ஜும்ஆத்தி. ஒரு முஸ்லிம் ஜும்மாவுடைய இரவிலோ அல்லது பகலிலோ இறந்து போயிட்டாருன்னு வைங்களே, அதனுடைய பரக்கத் எப்படிப்பட்டதுன்னா, இல்லா வகாஹுல்லாஹு அஸ்ஸ வஜல் ஃபித்னத்துல் கபர், கபருடைய குழப்பத்திலிருந்து வேதனையிலிருந்து அல்லாஹ் அவரை பாதுகாக்கிறான் என்பதாக சொன்னாங்க. எனவே வெள்ளிக்கிழமை இறப்பதே ஒரு உயர்ந்த பாக்கியம்தான். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இறப்பு என்பது மார்க்கத்துக்கும் புறமான காரியங்களை பயன்படுத்துறோம். எப்படி சொல்றேன் பாருங்களேன், ஒருத்தர் இறந்து போயிட்டாருன்னு வைங்களே, அவருடைய ஜனாசா ஜும்மா தொழுகைக்கு வரை பிற்படுத்தியிருப்போம். விளங்கிக்குங்க, மார்க்கத்துல சில விஷயங்களை விரைந்து செய்யணும், உடனே செஞ்சிடணும். அதுல ஒன்று, இறந்து விட்டால் துரிதமாக அடக்கம் பண்ணணும். ஜும்மாவுடைய தொழுகைக்கு நிறைய நபர்கள் வருவார்கள் என்பதற்காக ஜனாசாவுடைய தொழுகையை பிற்படுத்துவது மார்க்கம் விரும்பாத ஒரு செயல். ஏன்னா அந்த வெள்ளிக்கிழமையுடைய மரணமே அவருக்கு சிறப்பு தான். நீங்க எவ்வளவு சீக்கிரம் கபரை சந்திக்க வைக்கிறீங்களோ அந்த கபருடைய நாமாத்துகள், இந்த கபருடைய அருட்கொடைகளை அவர் சந்திக்க போறாருன்னு அர்த்தம். எனவே வெள்ளிக்கிழமை இறப்பது என்பது கூட அவருடைய மன்னரை அல்லாஹ் தஆலா வேதனையிலிருந்து பாதுகாக்கிறான் என்பதாக நம்மால் பார்க்க முடிகிறது. அடுத்தபடியாக ஏழாவது ஒரு விஷயம், கபருடைய வேதனையிலிருந்து பாதுகாக்கிற ஒரு அமல், சூரத்துல் முல்க்னு சொல்லி 29வது ஜுசூனுடைய ஆரம்ப சூரா, ஒரு 30 ஆயத்து கொண்ட சூரா, ஒரு சின்ன சிறிய சூரா தான். இந்த சூறாவை தினமும் ஓதி வந்தீங்கன்னா அல்லாஹ் தாலா நாம் இறந்த பிறகு அந்த சூறாவுடைய ஒரு சிறப்பு, அந்த கபருடைய வேதனையிலிருந்து அந்த சூறா உங்களை பாதுகாக்கும். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவு படுக்கிற போது சில சூறாக்கள் ஓதாம படுக்க மாட்டாங்க. அதுல ஒன்று தான் இந்த சூரத்துல் முல்க். இந்த சூறாவை நீங்க ஓதிட்டு படுத்தீங்கன்னா ஒரு நேரம் வரும், நாம் இந்த உலகத்தை விட்டு பிரிவோம். அந்த பிரிவு என்பது வேதனையிலிருந்து பாதுகாக்கிற கேடயமாக இந்த சூறா அமைஞ்சிரும். ஹதீஸுகளை நீங்க பார்க்கலாம். சுனன் திர்மிதியில வரக்கூடிய ஒரு ஹதீஸ், ஹத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, பெருமானாருடைய சில தோழர்கள் பிரயாணம் செஞ்சு போனாங்க. போகும்போது இரவு நேரம் வந்ததுனால ஒரு இடத்துல கூடாரம் அடித்து அங்க தங்குறாங்க. பாருங்க, அவங்க தங்குகிற இடம் என்பது ஒரு கபருடைய இடம். அது அவங்களுக்கு தெரியல. இங்க கபரிஸ்தான் இருக்குதுன்னு அவங்களுக்கு தெரியல, அந்த அடையாளமும் இல்லை. அங்க தங்கிடுறாங்க. இரவு சில பகுதிக்கு பின்னாடி தான் தெரியுது, பூமிக்கு அடியில இந்த சூரத்துல் முல்க் ஓதுகிற சப்தத்தை கேட்கிறாங்க. ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. இதை கேட்டவங்க சஹாபாக்கள் காலையில விடிந்த பிறகு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், நாங்க இந்த இடத்துல தங்கணும், இரவின் சில பகுதிக்கு பின்னால் பூமிக்கு அடியிலிருந்து இந்த சூரா ஓதுகிற சப்தத்தை கேட்டோம், அங்க யாரோ அடக்கப்பட்டு இருப்பதை போன்று தெரிகிறதுங்கிறாங்க. இந்த சம்பவத்தை கேட்ட பிறகுதான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹியல் மானிஅத்து ஹியல் முன்ஜியத்து துன்ஜீஹி மின் அதாபில் கப்ர். இந்த சூரா தான் அவரை வேதனையிலிருந்து பாதுகாக்கிற சூரா, இந்த சூரா தான் ஈடற்றத்தை அளிக்கிற சூரா, கபருடைய வேதனையிலிருந்து ஈடற்று பெற்றுத் தருகிற சூரா என்பதாக அந்த இடத்துல சொன்னாங்க. எனவே இந்த சூறாவுடைய ஒரு சிறப்பு, நீங்க வீடுகளில் குடும்பங்களில் எல்லோரும் ஓதுகிற வழக்கம் இருக்குமேயானால் உங்களுடைய மரணங்களுக்கு பிறகு அல்லாஹ் தாலா மண்ணறைகளை வேதனையிலிருந்து பாதுகாக்கிறான். ஆக சூரத்துல் முல்க் என்பது நம்முடைய மன்னரை வேதனையிலிருந்து பாதுகாக்கிற ஒரு அற்புதமான சூரா. இன்று முதலே இரவு படுப்பதற்கு முன்னால் இந்த சூரா ஓதிட்டு படுங்க. ஆரம்பத்தில் ஓதுவதற்கு 10 நிமிஷம் மாதிரி இருக்கும், போக போக 2 நிமிடம் 1 நிமிடத்துல கூட ஓடி முடிச்சிருவீங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதம் நிறைந்த சூரா. இந்த சூறாக்களை எல்லோரும் ஓத ஆசைப்படுங்க. நாம் சந்திக்கிற மன்னரையை வேதனையிலிருந்து பாதுகாக்கிற அதிகாரத்தை அல்லாஹ் இந்த சூறாவில் வைத்திருக்கிறான். அடுத்தபடியாக எட்டாவது ஒரு விஷயம், ஈசாலு சவாப். ஈசாலு சவாப்னா என்ன? இறந்தவர்களுக்காக வேண்டி உயிருடன் இருப்பவர்கள் தன் புறத்திலிருந்து நன்மையான காரியங்களை எடுத்து வைப்பது. பாருங்க, நன்மையான காரியங்களை எடுத்து வைப்பது குர்ஆன் ஓதுவது மட்டுமல்ல, அவர் தர்மம் செஞ்சு நன்மை ஏற்றி வைக்கலாம், குறிப்பிட்ட குர்ஆனுடைய ஹத்தம் ஓதி நன்மை ஏற்றி வைக்கலாம். ஏதோ ஒரு நல்ல விஷயம் தன் புறத்திலிருந்து தனக்கு நெருக்கமானவர்களுக்கு இறைவனுடைய பொருத்தத்தால் அவருக்கு எத்தி வைப்பது, இதற்கு ஈசால் ஸ்வாப் என்பதாக சொல்கிறோம். மிக குறிப்பாக உங்களால் எவ்வளோ குர்ஆனை ஓதி முடித்து அவர்களுக்கு சாட்ட முடியுமோ சாட்டிக் கொள்ளுங்கள்.
பாருங்க, உலகத்துல வாழும் பொழுது நமக்கு நெருக்கமானவர்கள் நம்மிடம் தேவையாக இருப்பதை விட நம்மை விட்டு பிரிந்த பிறகு நமக்கு நெருக்கமானவர்கள் நம்மின் பக்கம் அதிகம் தேவையுடையவர்கள். இந்த வார்த்தை நல்லா கவனிங்க. இருக்கும்போது நமக்கு தேவையாக இருப்பதை விட, நம்மிடம் அவர்கள் தேவையாக இருப்பதை விட, நம்மளை விட்டு நம்முடைய தாய் தந்தை, நம்முடைய மனைவி யாரோ ஒருத்தர் நெருக்கமாக இறந்துட்டாங்கன்னு வைங்களே, அவர்கள் நம்மிடத்தில் அதிகம் தேவையுடையவங்களாக இருக்கிறான். தேவைன்னா என்ன அர்த்தம்? அவர்கள் புறத்திலிருந்து ஏதாவது நன்மைகள் நமக்கு வராதா என்பதை எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறான். நீங்க நன்மைகளை எட்டி வைத்துக் கொண்டு இருக்கும் காலம் எல்லாம் அந்த கபர்வாசிகள் மகிழ்ச்சிகளிலும் ராகத்திலும் இருக்கிறான். மிக குறிப்பாக குர்ஆனுடைய ஜுசுக்களை அதிகமாக ஓதுங்க. குறைந்தது யாசின் சூரா, உங்களுடைய தாய் தந்தை இறந்திருக்காங்களா அவங்க கபருக்கு முன்னாடி நின்று ஓதுங்க. ஓதி எல்லா கபருக்களும் சாட்டுங்க. இது மிகப்பெரிய ஃபவாயித், மிகப்பெரிய ஒரு பலன்களை அவர்களுக்கு ஈட்டித் தரும். அல்லாம இப்னு கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி ஒரு கிதாப் அர் ரூஹ்னு சொல்லி ஒரு கிதாப், அற்புதமான கிதாப், அதுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு நபர் தன்னுடைய தாய் இறந்ததுனால அந்த கபருக்கு போய் தினமும் யாசின் ஓதுவாருங்க. தினமும் ஓதிட்டு வருவார். அவருடைய அன்றாட வழக்கம். ஒரு நேரத்துல அவரை ஒரு நபர் சந்திக்க வரார். வந்து சொல்றாரு, நீங்க தானே ஃபுலான் இப்னு ஃபுலான், இன்னாருடைய மகன் இன்னார் நீங்க தானேங்கிறார். ஆமா நான் தான். அவர் கேட்கிறார், நீங்க தானே இந்த கபர்ல போய் தினமும் யாசின் ஓதுறீங்க? ஆமா நான் தான் ஓதுறேன். இது எப்படி உங்களுக்கு தெரியும்? இப்ப அவர் சொல்றாரு, என்னுடைய மகள் இறந்துட்டாங்க, என்னுடைய மகள் இறந்துட்டாங்க. என்னுடைய மகள் எங்க அடக்கம் பண்ணப்பட்டிருக்கிறாங்கன்னா, நீங்க தினமும் யாசின் ஓதுறீங்கல்ல, அந்த கபருக்கு அருகாமையில தான் என் மகள் அடக்கம் பண்ணப்பட்டிருக்கிறாங்க. ஒரு நேரத்துல கனவுல என்னுடைய மகளை பார்த்தேன். என் மகள் வேதனை செய்யப்பட்டு கொண்டிருந்தாங்க. சிறிது காலத்துக்கு பிறகு என்னுடைய மகள் கனவுல தோன்றினாங்க. அவர்கள் ராகத்தாக நிம்மதியாக இருப்பது எனக்கு தெரிந்தது. அதற்கான காரணத்தையும் சொன்னாங்க. என்ன காரணம் தெரியுமா? என் கபருக்கு அருகாமையில ஒரு நபர் தினமும் வந்து யாசின் ஓதுறாரு. இந்த யாசினை ஓதி அங்க அடக்கப்பட்டு இருக்கிற எல்லோருக்கும் துவா செய்கிறார். இதனுடைய பரக்கத் அல்லாஹ் என்னுடைய வேதனை நிறுத்தி விட்டார் என்பதாக சொன்னாங்களாம். எனவே ஈசா சவாப் என்பது சாதாரண விஷயம் அல்ல. இறந்தவர்களுக்காண்டி நீங்க ஏதாவது செய்ய ஆசைப்படுறீங்களா, குர்ஆனை கையில் எடுத்து ஓதி அல்லாஹ்ட்ட துவா செய்யுங்க. அல்லாஹ் இது உன்னுடைய கலாம், இந்த கலாமுடைய பரக்கத்தால் அவருடைய மன்னரை விசாலப்படுத்து பிரகாசமாக்கி இப்படி துவா செஞ்சு பாருங்க. கபரில் இருப்பவர்கள் அதை விட பெரிய சந்தோஷம் எதுவும் கிடையாது. நான் சொல்ல வருவது, இறந்தவர்களுக்காண்டி ஈசா சுவாப் நாம் செய்கிற காலம் எல்லாம் அவர்கள் மன்னரை வேதனையிலிருந்து அல்லாஹ் அவர்களை பாதுகாக்கிறான். ஒன்பதாவது, ஒருவர் இறந்த பிறகு அவருடைய கபர் வேதனையிலிருந்து பாதுகாக்கிற ஒரு சிறந்த செயல் தான், யாராவது நல்ல மனிதர் அடக்கம் செய்யப்பட்ட இடத்தில் நம்முடைய ஜனாசா வைக்கப்படுதல். குறைந்தது நல்ல மனிதர் அடக்கப்பட்ட இடத்துக்கு அருகாமையில நம்முடைய ஜனாசா வைக்கப்படுறது, இதுவும் உயர்ந்த பாக்கியம்தான். ஒன்று விளங்கிக்குங்க, உலகத்தில் வாழும் பொழுது நல்லவர்களுடைய சொஹபத் நெருக்கம் எவ்வளவு முக்கியமோ அதைவிட அதிகமாக இறந்த பிறகு நல்லவர்களுடைய நெருக்கம் என்பது அதிகம் பலன் தரும். இமாம் காசிம் ரஹ்மத்துல்லாஹி ரஹ்மத்துல்லாஹி எடுத்த ஒரு மாணவர் வந்து கேட்டார், ஹஸ்ரத் இப்படி சொல்லப்படுது, ஒருத்தர் இறந்து போயிட்டார், அவருக்கு அருகாமையில இன்னொரு நல்ல மனிதர் அடக்கம் பண்ணப்பட்டிருக்கிறார். இப்ப இந்த நல்ல மனிதரனால இவருக்கு பலன் கிடைக்குதுன்னு சொல்றாங்களே, இது எப்படி என்னால் புரிக்க முடியலையே, எனக்கு தெரியல, விளக்கம் கொடுங்கன்னாங்க. அப்ப இமாம் காசிம் ரஹ்மத்துல்லாஹி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பதில் கொடுக்கல. சிறிது காலத்துக்கு பின்னாடி ஒரு நேரத்துல ஹசரத் அவர்களுக்கு மாணவர் விசிறி வீசி கொண்டிருந்தாங்க. அப்ப அந்த கேள்வி கேட்ட மாணவர் அழைத்து வர சொல்லி சொன்னாங்க, பாருங்க, விசிறி வீசுவது ஒரு நபருக்கு தான், ஆனா அவருடைய காத்து வலது பக்கம் இடது பக்கம் இருக்கும் போதா இல்லையா? வீசுவது யாரோ ஒருத்தருக்கு தான், ஆனா அவருடைய காற்று இரு பக்கங்களும் போகுது. இது மாதிரி இதுதான் நல்ல மனிதர்கள் அடக்கப்பட்ட இடத்துக்கு அருகாமையில் அடக்கப்படுவோமையானால் இந்த நல்ல மனிதருக்கு அல்லாஹ் கொடுக்கிற ரஹ்மத் அருட்கொடை அதனுடைய சாரல் பக்கத்தில் பொருளுக்கு அல்லாஹ் கொடுக்கிறான், அவருக்கும் பலன் கிடைக்குதுன்னாங்க. இமாம் இப்னு அபி துன்யாவுடைய ஒரு முஅத்தபரான கிதாபு தான் அல் குபூர். அதுல பதிவு செஞ்சிருக்கிறாங்க, ஒரு நபர், ஒரு பெண் இறந்து போயிடுறாங்க. அந்த பெண்ணை கனவுல பார்க்கப்படுது நரகத்துல வேதனை செய்யற மாதிரி. சிறிது காலத்துக்கு பின்னாடி இன்னொரு கனவு பார்க்கப்படுது, அவங்க இப்ப ராகத்தா இருக்கிறாங்க, வேதனை நிறுத்தப்பட்ட மாதிரி காட்டப்படுது. என்ன காரணம்னு கேட்கப்பட்ட போது அந்த பெண்ணே பதில் சொன்னாங்க, எனக்கு அருகாமையில் ஒரு நல்ல நபர் அடக்கப்பட்டப்பட்டாங்க, அல்லாஹ் அந்த நல்ல மனிதருக்கு இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை கொடுத்தான், உமக்கு அருகாமையில் இருக்கிற ஒரு 40 நபருக்கு நீங்கள் பரிந்துரை செய்தால் அது ஏற்கப்படும் சொல்லி அவர் பரிந்துரை செஞ்சாரு. அந்த 40 நபர்ல நான் ஒருத்தனா வந்துட்டேன். எனவே சாலிஹீன்கள், அல்லாஹுடைய வலிமார்கள், இறை நேசர்கள், இவருடைய மக்பரா அருகாமையில நம்முடைய தஃபன், நம்முடைய மக்பரா இருக்குமேயானால் அதனுடைய பரக்கத்தாலும் அல்லாஹ் வேதனைகள் லேசாக்கிறான். இது 9வது. 10வது அதிகம் கவனத்தில் எடுங்க. வாழ்க்கையில ஒரு தடவையாவது அல்லாஹ்ங்கிற வார்த்தைக்கு முன்னா அழுதுருங்க. அல்லாஹ்வுடைய அதிகாரத்தை நினைச்சு அழுதுருங்க. அல்லாஹ்வுடைய ரோஷம் கோபத்தை நினைச்சு அழுதுருங்க. கண்களில் இருந்து அல்லாஹ்வுடைய அச்சத்தால் ஒரு சொட்டு வந்துருச்சுன்னு சொன்னா இந்த தண்ணீர் என்பது, கண்ணீர் என்பது உங்கள் மண்ணறையை வேதனையிலிருந்து பாதுகாக்கிறது. மண்ணறை வேதனையிலிருந்து பாதுகாக்க ஷரப் சுதூருங்கிற இமாம் சுயூத்தியுடைய ஒரு கிதாப், அதுல வரக்கூடிய ஒரு சம்பவம், மன்சூர் இப்னு அம்மார்னு சொல்லி ஒரு நல்ல மனிதர், அவர் எல்லா மனிதருக்கும் உபதேசம் செய்யக்கூடியவராக இருந்தார். அவர் உபதேசம் என்பது எல்லோருடைய உள்ளத்திலுமே ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. அந்த மன்சூர் இப்னு அம்மார் இறந்த பிறகு அவர்களை கனவுல பார்க்கப்படுது. அவங்க சொன்னாங்க, அல்லாஹ் என்னிடம் எப்படி நடந்து கொண்டானே, என்னை மன்னிச்சுட்டேன்னு சொன்னான். ஏன் மன்னிச்சான் தெரியுமா? அதற்கான காரணத்தை அல்லாஹ்வே சொன்னா, மன்சூர் உலகத்துல வாழும் பொழுது ஒரு நேரத்துல தௌஹீத் ரிசாலத்தை பத்தி, இந்த மார்க்கத்துடைய ஏகத்துவ கொள்கை, தூதுத்துவத்தை பத்தி நீங்க பேசிட்டு இருந்தீங்க. இந்த பயானை கேட்டு அந்த சபையில இருந்த ஒரு நபர் அல்லாஹ்வுடைய அச்சத்தால் அழுதார். வாழ்க்கையில் அவர் அழுததே கிடையாது.
வாழ்க்கையில ஒரு தடவை கூட அழுதது கிடையாது. உங்களுடைய அந்த வார்த்தையை கேட்டு என் மீதான அச்சம் அவர் அள வச்சிருச்சு. அந்த அழுகையின் காரணமாக அந்த சபையிலிருந்து எல்லோரையும் நான் மன்னித்தேன், உபதேசம் செய்த உம்மை மன்னித்து விட்டேன். எனவே ஹவுஃபுல்லா, ஹஷ்யத்துல்லா, அல்லாஹ் மீதான அச்சம், அல்லாஹ் மீதான பயம் என்பது ஒரு மனிதனை கண்ணீர் வர வைத்து விடுமேயானால் அவரை கபருடைய வேதனையிலிருந்து அல்லாஹ் பாதுகாக்கிறான். இது போன்ற சில அமல்களை அவங்களுக்கு நினைவுபடுத்தியிருக்கிறேன். இதெல்லாம் வாழ்க்கையில கொண்டு வாங்க. மீண்டும் நினைவுபடுத்துகிறேன், உலகம் நிரந்தரமானது அல்ல. எவ்வளவு காலம் என்பது நிர்ணயிக்கப்படாத ஒன்று. வாலிபத்திலும் மரணம் வருது, வயோதிகத்திலும் மரணம் வருது. மரணத்துக்கு முன்னால் ஒருவர் வாழ்க்கை மரணத்தை அழகுபடுத்துகிற முயற்சி ஈடுபடுவாரேயானால் அல்லாஹ் அவரை நரக நெருப்பிலிருந்தும் மன்னரை வேதனிலிருந்து பாதுகாக்கிறான். அப்படிப்பட்ட சில அமல்கள் தான் உங்களுக்கு சொல்லப்பட்டது. குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மௌத், அல்லாஹ் சொல்வதை போன்று எல்லா ஆன்மாக்களும் மரணத்தை சுவைத்தே தான் தீருவோம். அந்த சுவை கசப்பானதா இனிமையானதா என்பதை அவருடைய அமல்களை பொறுத்து அல்லாஹ் நிர்ணயிக்கிறான். வல்ல ரஹ்மான் நம்முடைய ஆயுள்களில் நிறைவான ஆரோக்கியத்தையும் சலாமத்தையும் ஏற்படுத்தி தருவானாக. நம்முடைய மரணங்களை பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்ட கலிமாவுடைய மரணங்களாக ஆக்கி தருவானாக. நம்முடைய நம்முடைய சந்ததியுடைய கபறுகளையும் அல்லாஹ் தாலா வேதனையிலிருந்து பாதுகாக்கப்பட்ட இடமாக ஆக்கி அருள்வானாக.